பேஸ் மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல்ன்றதை பேஸ் மாடலே கொடுத்துட்றாங்க.
ஸோ இப்போ நாங்கள் 3 பேர் உட்காடுறோம் பாருங்க எப்படி இருக்குன்றது.
ஆனால் இப்போ வந்து நியூ Seltos வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ரோட் ஃபண்டிங் நிறைய பண்ணுவாங்கண்ணே.
ஓகே,
அதுக்கு ஆஃபர் வந்து 1 lakh வரை ஆஃபர் தராங்க.
1 lakh offer இருக்குது உங்களுக்கு.
ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம புஷ் பண்ணி பார்க்கலாம், நம்ம Try பண்ணி பார்க்கலாண்ணே.
சரி, right, okay. ஓகே வியூவர்ஸ், இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த ஓல்டு Seltos வேணும், 2025 மாடல் வேணும் அப்படின்னாக்கா நான் நிர்மலை கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க. 1 lakh plus offer இருக்குது அப்படிங்கிறீங்க.
ஆ
நம்ம 2026 நியூவாக அப்படின்னா வந்திருக்குதாங்க கியாவோட செல்டாஸ்ங்க. அவங்க ஃபேஸ்லிஃப்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை ஃபுல்லாகவே மாற்றிருக்காங்களா அப்படின்னு வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. அதுலேயும் இவங்கள்ட்ட இருக்க வேரியன்ட்ஸ்லாம் கேட்டு வச்சுக்கலாம், லைட்டாக மயக்கம் வருங்க. ஏன்னா ஒரு 46 வேரியன்ட் இருக்குங்க உங்களுக்கு. ஆனால் நம்ம பார்க்க போகிறது என்னமோ பெட்ரோலில் மேனுவலில் டாப் அண்ட் மாடல் தான் பார்க்க போகிறோங்க. நம்ம கூட இருக்கிறதாங்க HTXA அப்படிங்கிற மாடல் தான் பார்க்க போகிறோங்க நம்ம இன்னைக்கு. இந்த வண்டியோட விலை எவ்வளவு, இந்த வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகே, அதுக்கு எவ்வளோ முன்பணம் கட்டணும், அதுக்கு எவ்வளோ முன்பணம் கட்டணும், இது போல் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும் நம்ம இன்னைக்கு. சரிக்கா, இன்றைக்கி நம்ம வந்திருக்கு சொல்றாங்க ரமணி கியா. இவங்க தஞ்சாவூர் மற்றும் திருச்சியில் இருக்காங்க. நீங்கள் தஞ்சாவூர் திருச்சி பக்கத்துலேயும் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அவங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க கான்டாக்ட் கீழே கொடுக்குறேன் நான். இன்றைக்கி இந்த வண்டி பற்றி நமக்கு ஃபுல் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நிர்மல் நம்ம கூட ஜாயின் பண்ணுறாப்புல. Welcome Nirmal, வாங்க நிர்மல்.
ஹாய்ண்ணே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நிர்மல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கும் சரி, என்னோட வியூவர்ஸ்க்கும் சரிங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நீ தான் ஃபுல் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணணும். 46 பேரும் நீ சொன்னீங்க, அதில் லைட்டாக கிரிட் ஆயிடுச்சு எனக்கு.
ஆமாண்ணே. ஓகே ஓகே. பெட்ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் 4 இருக்குண்ணே.
ஓகே,
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன், இன்னொன்று IMT transmission, IVT transmission, DCT dual clutch transmission.
ம், okay okay, சரி, ஓகே, சரி, ரைட், okay, ம்,
மொத்தம் 4 டிரான்ஸ்மிஷன் இருக்குது. 2 இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து NA engine, national aspect engine, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா turbo engine.
Turbo engine use பண்ணுறாங்க,
ஸோ 2 இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க பெட்ரோலில். டீசலில் ஒரே இன்ஜின் தான், சிஆர்டி இன்ஜின் மட்டும்தான்.
டீசலில் ஒரு இன்ஜின். சரி, ரைட். அதே மாதிரி எனக்கு கொட்டேஷன் கரெக்டாக கொடுத்துருப்பா எனக்கு, சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கொடுத்தாரு.
அதே மாதிரி பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பேஸ் மாடல் சொல்லக்கூடாது, அது என்ட்ரி சிக்மெண்ட் சொல்லலாம். ஏன்னா அது நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு.
என்ட்ரி செக்மெண்ட். ஆமாம் ஆமாம்.
அந்த வண்டி வரும்னு இருக்காப்புல வந்து கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. அதோட ஆண்ட்ராய்ட் ப்ரைஸ் தெரியுமா உங்களுக்கு? வெறும் 13,60,000 ரூபா தான் ஆண்ட்ராய்ட் ப்ரைஸ் உங்களுக்கு. அந்த வண்டி தான் சுட சுட காட்டிடுறாங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த வண்டியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எனக்கு விவசாயம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க நீங்கள்.
ஓகே ஓகேண்ணே.
ஓகே, என்னென்ன ஃபேஸ்லிஃப்ட் பண்ணியிருக்காங்க, பழைய வெஹிக்கிள்க்கும் இந்த வெஹிக்கிளுக்கு என்னென்ன மாறி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கணும் நாங்கள்.
ஓகே
சரியா?
ஓகேண்ணே. ஆனால் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மாடல் தான். செல்டாஸில் 7 மாடல் தான்.
இளைய மாடல் தான். ஓகே,
46 மாடல் போகிறதுக்கு என்ன காரணம்னா ஆட்டோமேட்டிக் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் தான் வச்சிருப்பாங்க.
சரி,
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ செல்டாஸில் செகண்ட் மாடல்லேருந்து ஆட்டோமேட்டிக் வச்சிருக்காங்க.
ஓகே,
ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு என்ன வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் அதிகமாக இருக்கும்.
சரி, ரைட், ஓகே.
ஸோ 7 மாடல் போகிறப்ப நம்ம இதில் எது ஃபீச்சர்ஸ் இருக்கோ அப்படின்னு நம்ம எடுப்போம்.
ஆ
ஒரு சில பேர் ஆட்டோமேட்டிக் போகிறப்ப டாப் மாடல் போவாங்க.
ஆ
ஸோ இப்போ 46 மாடல் கொடுக்குறப்ப ஒரு சில பேர் ஐவிடி டிரான்ஸ்மிஷன் லைக் பண்ணுவாங்க, டிசிடி டிரான்ஸ்மிஷன் லைக் பண்ணுவாங்க, ஐவிடி மேனுவல்.
ஆ ஆ ஆ
ஸோ இதில் எது அவங்க கஸ்டமர்ஸ் லைக் பண்ணுறாங்களோ அந்த வேரியன்ட் நம்மள மூவ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக.
ஓகே ஓகே. எனக்கு ஃப்ரண்ட்டில் என்னென்ன மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு?
ஓகேண்ணே. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லுக்கே ஓவராலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்கண்ணே.
ஓகே,
ஃப்ரண்ட் லுக்கே சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆ
ஓவராலாக பேஸ் மாடல்லேருந்து போகிறப்ப உங்களுக்கு லைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் தான்.
ஆ ஆ
ஸோ பேஸ் மாடல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வந்துருவாங்க.
ஓகே
ஸோ பழைய Seltos வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் லைட் லேம்ப் தான் வரும், அதுவும் எல்லோ லைட்டு தான் வரும்.
ஓகே, ம்
ஸோ இப்போ வரதுல வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க.
ம், ஓகே, ஆகிட்டா அப்படின்னு காட்டுங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
நான் லைட்டை வேணால் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன்.
நம்ம இது பேஸ்லேயே வந்துடுதா உங்களுக்கு?
பேஸ் மாடல்லேருந்து இந்த எல்இடி கொடுத்துட்றாங்க.
வா, சூப்பர் இல்லைங்க.
ஸோ இது பேஸ் மாடல்லேருந்து இந்த எல்இடி கொடுத்துட்றாங்க.
ஆ, ஓகே,
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரில் பேட்டர்னே ஓவராலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
கிரில் பேட்டர்ன் மாற்றியாச்சுல?
கிரில் பேட்டர்னே ஃபுல்லாக மாற்றிட்டாங்க.
ஆ
ஸோ இதோட பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா K3 பிளாட்ஃபார்மில் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கண்ணே இதை.
ஓகே ஓகே ம்
ஸோ இது பேஸ் மாடல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார் கொடுத்துட்றாங்க.
பேஸ் மாடலே வந்துருந்தாங்க. இப்போ நம்ம இருக்க டாப் மாடல் உங்களுக்கு ஓகேவா? அதெல்லாம் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
அதுலேயும் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம்
ஸோ இப்போ அதுவும் இல்லாமல் ஃபாக் லைட்டும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ஃபாக் லைட் கொடுத்துட்றாங்க.
அதுவுமே உங்களுக்கு எல்இடி தான்,
ஓகே, ஃபாக் லைட் பொறுத்த வரைக்கும் எல்இடி தான் வந்து கொடுத்துருக்காங்க.
எல்இடி தான் கொடுத்துருக்காங்க.
ஃபாக் லைட் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. ஃபாக் லைட் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஓகே, ஹெட்லாம்ப் பற்றி சொல்லுங்கள் அப்படியே எனக்கு.
ஹெட்லாம்பும் எல்இடி தானே. ரெண்டாவது பழைய இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கில் கொடுத்துருக்காங்க.
ஓ ஆமாம்.
பழசுல வந்து நம்ம தூக்கி மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஹைட்ராலிக் தான்.
ம் ஓகே
ஸோ அதையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஹைட்ராலிக் மெத்தடில் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே நிர்மல், அப்போ இந்த இன்ஜின் சொல்லுங்கள் அப்படியே எனக்கு நிர்மல் எனக்கு.
ஆனால் இது 1.5 நேஷனல் ஆஸ்பெக்ட் இன்ஜின், NA இன்ஜின் சொல்லுவாங்க ஷார்ட்டாக.
ஓகே சரி. ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டர்னே. ஆனால் இதோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1500 சிசினே, 4 சிலிண்டர்னே, National aspect engine.
ஆ ஓகேம்மா. சரிம்மா. Okay.
இதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 84.4ண்ணே இதோட பவர்.
ஆ ஓகே ஓகே.
ஸோ இது டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 144 வரும்ண்ணே, 144 வரும்ண்ணே வரும்.
ம் 144 வரும் உங்களுக்கு. Okay right. Turbo engine.
so இதே Turbo போனீங்கன்னா 117 வரும்ண்ணே turbo torque.
ம் okay okay
So இது டார்க் வந்து பார்த்தீங்கன்னா 253 வரும்ண்ணே.
ஓகே. டர்போனாக்கா ஆனால் சிசிலாம் ஒரே சிசி தான்.
ஒரே சிசி தானே.
சிசிலாம் ஒன்று தான் உங்களுக்கு.
நீங்கள் டர்போ போகிறப்பையும் உங்களுக்கு இதுவும் மட்டும் மாறும்ண்ணே.
ம் ம்
டர்போ போகிறப்ப உங்களுக்கு டார்க்கும் பவரும் மாறும் உங்களுக்கு டர்போவில்.
டார்க்கு பவர் மாறுது உங்களுக்கு. ஓகே
நான் டர்போவில் டார்க்கும் பவரும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரி ரைட். ஓகே ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் ஃபுல்லாக பார்த்தாச்சுங்க. ஓகே தம்பி, எனக்கு இப்போ எனக்கு சைட் ப்ரொஃபைல் சொல்லுங்கள். சைட் ப்ரொஃபைல் எனக்கு மாற்றிருக்கீங்களா? எதுவும் சைட் ப்ரொஃபைல்
சைடு ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் குரோமே ஃபுல்லாக மாற்றிட்டாங்க.
அதுக்கு கூட டயர் சைஸ் சொல்லுங்க எனக்கு நீங்கள். ஓகேவா? டயர் சைஸ் பார்ப்போம் நம்ம.
ஓகே.
ஓகே வியூவர்ஸ், இதில் எனக்கு சின்ன ஒரு குறை இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே சொல்லுங்கள் தம்பி, டயர் சைஸ் சொல்லுங்க எனக்கு. அப்படி நீங்கள்
டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா R16 கொடுத்துருக்காங்க.
R60 கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வீல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வீல் தானே கொடுத்துருக்காங்க.
பேஸ் மாடலில் எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு?
பேஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 தானே.
டயர் சைஸ் மாறுமா? ஆ
ஸ்டீல் வீல் தான். நான் டர்போவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் வீல் தான் கொடுக்குறாங்க.
ஓகே
இதே உங்களுக்கு டர்போ, இது டிசிடி, ஐவிடி இந்த அடுத்த டிரான்ஸ்மிஷன் போகிறப்ப டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ் கொடுத்துறாங்க. கிரைஸ்டல் கட் அலாய் வீலோட கொடுத்துட்றாங்க.
சரி ஓகே
நான் டர்போ போகிறப்ப மட்டும் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சஸ் ஸ்டீல் வீல் தானே கொடுத்துருக்காங்க.
ஓகே. எனக்கு டயர் சைஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. எனக்கு ஒரு 16 இன்ச் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம் தான் நமக்கு. பட் எனக்கு சின்ன ஒரு குறை என்ன அப்படின்னா, அது ஸ்டீல் வீல் தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் அலாய் வீல் கொடுக்கலைங்க. அது ஒன்று தான் சின்ன குறையாக இருக்குது நமக்கு. ஓகே ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் சைஸே மாற்றிட்டாங்க, டிசைன் லுக்கே கொஞ்சம் மாற்றிருக்காங்க.
ஓகே
உங்களுக்கு அதுவும் இல்லாமல் இந்த ஹேண்டில் குரோம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம்லைன் ஹேண்டில் குரோம் சொல்லுவாங்க.
ம் ஓகே.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பழசோட இதில் கொஞ்சம் அட்வான்ஸாக இதில் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீம்லைன் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க.
என்ன அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாக் பண்ண முடியாது, க்ளோஸ் பண்ண முடியாது.
ம்
ஸோ நீங்கள் ரிமோட்டில் வந்து நீங்கள் லாக் பண்ணால் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகும்.
ம்
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே ஏறி உட்கார்றதுக்காகவும் அதுவாகவே உங்களுக்கு சேஃப்டி பர்பஸாக கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ நம்ம திறந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஏறி உள்ளே உட்காந்துக்கலாம்.
ஓகே
ஸோ நீங்கள் க்ளோஸ் பண்ணுறப்ப நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம், தவிர இது க்ளோஸ் ஆகாது. நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் மூவ் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும்.
ஓகே
ரெண்டாவது லாக் அன்லாக் பண்ணுறப்ப ரிமோட் மூலியமாகவே இது க்ளோஸ் ஆயிரும். நான் உங்களுக்கு அதையும் நான் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
ஸோ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா அன்லாக்கில் இருக்குது. இப்போ நான் லாக் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும் உங்களுக்கு Out side mirror.
okay.
So இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் திறக்க முடியாது, அன்லாக் பண்ணால் மட்டும்தான் உங்களால் திறக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இதில்.
முன்னாடி என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்படி நம்ம என்ன பண்ணுவோம், இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகேவா இந்த கையால் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு உங்களுக்கு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது உங்களுக்கு. இப்போ என்ன அப்படின்னாக்கா நம்ம டிரைவர் ஓட்டு அன்லாக் பண்ணிட்டாலே போதும் நமக்கு. அன்லாக் பண்ணிட்டாலே போதும் நமக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம் நமக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? முன்னாடி இதை ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, நல்ல விஷயமா இருந்துச்சு உங்களுக்கு. இதை ப்ரெஸ் பண்ணணும், இதை பிடிச்சி இழுக்கணும், இப்படி தான் இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ அப்படி கிடையாதுங்க உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அன்லாக் பண்ணி லாக் பண்ணுங்க. ஆ ஓகே, தெரியுதாங்க உங்களுக்கு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூஃப் ரயிலுங்கிறது கொடுத்துட்றாங்க.
ம் ஓகே.
செகண்ட் மாடல்லையே HTE ஆப்ஷனுங்கிற வேரியன்ட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூஃப் ரயில் கொடுத்துட்றாங்க.
ம் ஓகே.
ஸோ ஒரு HTK ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா out side mirror electrical foldable கொடுத்துட்றாங்க.
ம் ம்
ஸோ ஒவ்வொரு வேரியன்ட் போகிறப்ப சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் மட்டும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
HTE ஆப்ஷனில் உங்களுக்கு ரூஃப் ரயில் வரும்.
ம்
அடுத்த மாடல் போகிறப்ப outside mirror electrical foldable, panoramic sunroof. So இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.
ஓகே நிர்மல், இப்போ எனக்கு ரியர் ப்ரொஃபைல் போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்க எனக்கு. நீங்கள் பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ?
ஓகே, டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 50 லிட்டருண்ணே.
50 லிட்டர் உங்களுக்கு.
ஸோ 50 லிட்டர் வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதே நீங்கள் டீசல் போகிறீங்கன்னா 50 லிட்டர் இல்லாமல் ஏர்ப்ளூன் யூரியான்னு சொல்லுவாங்க, அதோட டேங்க் கெப்பாசிட்டி சைட்லேயே கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து 12 லிட்டருண்ணே. ஸோ 10,000 kilometre every once வந்து பார்த்தீங்கன்னா அதை டாப் அப் பண்ணுற மாதிரி வரும்ண்ணே.
சரி, okay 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 right okay. Fuel tank பற்றி பேசியாச்சு நினைக்கிறீங்க.
ஓகேண்ணே.
மைலேஜ் சொல்ல முடியுமா நினைக்கிறீங்க?
கண்டிப்பாண்ணே. இப்போ வந்து நான் டர்போ போகிறப்ப டார்க் கன்வெர்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறப்ப உங்களுக்கு மைலேஜ் ஆவரேஜாக நல்லா எடுக்கலாம்.
ம் ஓகே
சிட்டி மைலேஜே உங்களுக்கு 15, 16 எடுக்கலாண்ணே.
ஓகே.
80 கிலோ மெயின் பண்ணி அப்படின்னா. லாங்லாம் போகிறப்ப 17 எடுக்கலாம். இதெல்லாம் கஸ்டமர் ஃபீட்பேக் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டர்போ போகிறப்ப ரெண்டு மைலேஜ் கம்மியாகணும்.
ம்
13, 14 தான் சிட்டி மைலேஜ் டர்போ கொடுக்கும்.
ஓகே ஓகே.
ஏன்னா டார்க் கன்வெர்டர் அதில் அதிகம். ஸோ அதில் அப்போ பவர் அதிகமாக இருக்கும், மைலேஜ் கொஞ்சம் டிவிஷன் வரும். ஸோ ஹை மைலேஜ் அதிகமாக ஓட்டினாலே லாங் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 15, 16 எடுக்கலாண்ணே. ஸோ இது வந்து டீசல் போகிறப்ப உங்களுக்கு சிஆர்டி இன்ஜின், அதை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, நல்ல மைலேஜ் தான் கொடுக்கும். ரிவ்யூ நல்லா தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் சிட்டி மைலேஜே உங்களுக்கு 17, 18 சிட்டி மைலேஜ்.
சரி, கண்டிப்பாக.
லாங்லாம் போகிறப்ப 20 அபோவ் எடுக்கலாம்.
ஓகே ஓகே வியூவர்ஸ், இன்கேஸ் உங்கள்கிட்ட seltos பழைய seltos வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் தருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ஓகே, வாங்க இப்போ நம்ம ரியர் ப்ரொஃபைல் பார்ப்போம். நம்ம ரியர் என்ன கொடுத்துருக்காங்க தம்பி நிறையா சொல்லியிருக்காப்ல ரியரில் பொறுத்த வரைக்கும். வாங்க பார்ப்போம் என்ன நம்ம என்ன தம்பி டாப் மாடல் சொல்கிறீங்க, அலாய்விலும் தரல, ஓகே ரியர் வைப்பரும் தரல நீங்கள்.
ஆனால் அப்படி தானே இல்லை, ரியர் வைப்பர் வந்து ஹிடன் வைப்பர்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இங்கே உள்ள இருக்குங்க ஹிடன் வைப்பர் வந்துன்னா வைப்பரே உள்ள கொடுத்துருப்பாங்க.
ஹிட்டன் வைப்பரா? ஆமாயா,
ஆனால் இந்த வைப்பர் பிளேடுங்கிறது இங்கே இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தேங்குறதா இருக்கட்டும், ஸோ ஆட்டோமேட்டிக்காக இருக்கப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கண்ணாடி வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகுற மாதிரி நிறைய பெனிஃபிட் இது வரும் உங்களுக்கு, கம்ப்ளைண்ட் வரும் எங்க இதுலயே.
வைப்பர் பிளேடு. ஆமாம். ஓகே ஓகே ஓகே. ம் ம்
ஸோ அதனால தான் ஹிடனில் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி கொடுத்தனால தூசி போய் படிக்கிறதுக்கு இங்கே வேலையே இல்லை, ரெண்டாவது அந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ அப்படிங்கிறப்ப அதனால ஹிடனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்க வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓகே.
நான் வைப்பரே உங்களுக்கு போட்டு காட்டுறேன், உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் ஆகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டு. ஓகே. ம் கரெக்டாக எல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இதில் கனெக்டடாக டெய்ல் லேம்ப் கொடுத்துட்றாங்க. இதுவரை கனெக்டட் டெய்ல் லேம்ப் கொடுத்துட்றாங்க.
ஓகே.
ரியர் வியூ கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் முன்னாடி கொடுத்துருந்தாங்க, பூட் ஸ்பேஸில் இங்கே கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்டட் டெய்ல் லேம்ப் கண்டினியூஸாக கொடுத்துருக்காங்க.
ஆ
ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்ததுனால ஒரு தனியாக ஒரு எஜ்ஜு மாதிரி தெரியாது ஸோ ஒரு தனியான மோல்டிங்காக தனியாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே, நல்ல வியூவும் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் பேக் சென்சாரும் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
வியூவும் அதிகமாக கிடைக்கும். பேக் சென்சாரும் கொடுத்துட்றாங்க.
ஓகே,
ஸோ இதோட பூட்ஸ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் தானே.
ஹைட்ராலிக். ஓகே ஓகே,
ஸோ இது ஃபுல்லாக ஹைட்ராலிக் தான். ஸோ இதோட பூட் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 447 லிட்டருண்ணே.
447 லிட்டரா?
47 லிட்டர் வந்துடும்.
Okay right. Okay,
stepney வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடியே கொடுத்துருப்பாங்க.
ஸ்டெப்னி கொடுத்துட்றாங்க இதுலேயே. ஓகே வியூவர்ஸ், வாங்க இப்போ நான் உள்ளே போய் இன்டீரியர் பார்ப்போம் நம்ம. ஓகே சொல்லுங்க நண்பர், இப்போ என்னென்ன மாற்றிருக்கீங்க சொல்லுங்கள் நீங்கள்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய Seltos வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சைஸே வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் தானே கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் இதில் கொடுத்தாராங்க டிஸ்பிளே சைஸே.
ஓகே.
ஸோ இதில் தனியாக உங்களுக்கு தனியாக வந்து கொடுத்தாராங்க.
ஆ, ஃபுல் டிஸ்பிளே கொடுத்துட்றாங்க.
ஃபுல் டிஸ்பிளே இதில் கொடுத்தாராங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ் சொல்லுவாங்க.
ஆ
ஸோ 13 இன்ச்சஸ் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு டிஸ்பிளே வந்துடும் அதில்.
சரி, ரைட். Okay okay.
So அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பேஸ் மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல்ங்கிறத பேஸ் மாடலே கொடுத்துட்றாங்க.
ம், ஓ, பேஸ்லேயே வந்துடுதா புதுசு?
பேஸ் மாடலே வந்துடும். அடுத்து அவங்க இதெல்லாம் என்ட்ரி செக்மெண்ட்ல கொடுக்கவே மாட்டாங்க.
ஆ
ஸோ இதில் என்ட்ரி செக்மெண்ட்லேயே இதில் க்ரூஸ் கண்ட்ரோலுமே இதில் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஹாரன் வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் ஹாரன். நம்ம பழைய Seltos வந்து சிங்கிள் ஹாரன் தான் வரும்.
ம்,
இப்போ வரல வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் ஹாரன் வரும். ஒரு சவுண்டே தனியாக செக்மெண்ட் இருக்கும்.
ஓகே
உங்களுக்கு ஆஃப் பண்ணி இங்கே சவுண்ட் நாய்ஸ் கேக்குதான்னு தெரியல, உள்ள மிரர்லாம் க்ளோஸ் இருக்கனால வெளில பார்க்குறப்ப டியூவல் ஹாரன் கொடுத்துருக்காங்க பேஸ் மாடலே.
ஓகே. ஆமாம். ஆ, ஓஹோ, Okay okay okay.
so Interior ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்கண்ணே.
இன்டீரியர் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியாச்சு.
ஃபுல்லாகவே ப்ரௌன் வித் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு ஒரு ஸ்டைலிஷ் தனியாக கொடுத்துருப்பாங்க.
இன்டீரியர் பார்க்கறது நல்லா இருக்கு உங்களுக்கு. ஒரு ரிச், ஆமாம், ரிச் லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம்.
ஓகே,
ஸோ இதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டிரைவர் சீட்டுக்கும் டிரைவர் கோப்ளிங் சீட்டும் front parking sorry ventilated seat கொடுத்துருவாங்க.
அப்படி பிடிச்சி. ம், ஓகே
ஸோ 4 விண்டோவும் பவர் விண்டோ கொடுத்துருவாங்க.
ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டட் சீட் கொடுத்துட்றாங்க டிரைவருக்கும் டிரைவர் கோப்ளிங் சீட்டுக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அதுவும் இல்லாமல் 64 கலர்ஸ் ஆம்பியன் லைட்டுமே இதில் கொடுத்துட்றாங்க.
ஆம்பியன்ஸ் சொல்லி கொடுத்துட்றாங்க அதில்.
ஸோ இதில் நைட்டில் இருக்க பகலில் இருக்கப்போ உங்களுக்கு சரியா தெரில.
ம், ஓகே ஓகே. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ பிங்க் கலர் தெரியுதா உங்களுக்கு?
ஸோ எஸ்.
ஆமாம். ஓகே.
ஸோ அதுவும் இல்லாமல் ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துட்றாங்க இதில்.
ஓ, ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துட்றாங்க அதில்.
ஸோ ஒயர்லெஸ் சார்ஜர்ஸ் கொடுத்துட்றாங்க.
Okay.
Display size rear view கேமராலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே என்ன வருது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் டிஸ்பிளேவாக நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே.
ரெண்டாவது ரன்னிங்ல இருக்கப்பே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் தெரிஞ்சிடும். உங்களுக்கு ரன்னிங்ல இருக்கப்ப என்ன கார் வருதுங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம்.
ஓ, ரன்னிங்கில் இருக்கப்பே ரிவர்ஸ். ஓ
ஸோ இதில் வந்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ இங்கேயே கொடுத்துருக்காங்க. பட்டன் ஸ்டார்ட்டுங்கிறது நீங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க.
ஓ, புஷ். Okay right. ஓகே. ஆ
ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சாருமே இதில் வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வால்யூம் இன்க்ரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்டிமேஷன் கொடுத்துட்றாங்க.
ஆ,
ஹை லோ அப்படின்னு இப்படி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
இது ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியா உங்களுக்கு? இது ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் AC தானே இது
Okay right. Okay
sir. மொத்தம் 6 ஏர் பேக்குங்க.
ஓகே. 6 air bag.
So all வீல்லையும் disc brake தான்.
ஓகே okay.
ஸோ டிபிஎம்எஸ் வந்துடும், டயர் Pressure monitor வந்துடும், ஏபிஎஸ் இபிடி இல்லை சீட் கண்ட்ரோல்.
ம்,
ஸோ இதெல்லாம் பேஸ் மாடலே வந்துடும்.
ஓகே. ம்,
பேஸ் மாடலே அட்வான்ஸாக கொடுத்துருந்தா எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலு.
ஓகே
ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா dual horn, D cut steering கொடுத்துட்றாங்க.
okay ஓகே.
செகண்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் 60/40 சீட்டு வந்துடுது, ஹெட்ரெஸ்ட்டுமே வந்துடுது.
ம், சரி right. Okay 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 okay
so இதெல்லாம் செகண்ட் மாடல்லேருந்து கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஒவ்வொரு மாடலாக பார்க்குறப்ப ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
okay okay
top மாடலில் அதில் உங்களுக்கு சரியான கிளாரிஃபிகேஷன் எல்லாம் கொடுக்க முடியல.
okay right. Okay, கண்டிப்பாக.
ஒவ்வொரு மாடலாக இருப்ப உங்களுக்கு கொடுத்துறாங்க கண்டிப்பாக. இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துட்றாங்க.
ஓகே.
இதோட செட்டிங்ஸ் ஃபுல்லாகவே இந்த டிஸ்பிளேக்குரியதுனே.
ஆ
ஸோ இது எல்லாமே க்ரூஸ் கண்ட்ரோலு, நோட்ஸுங்கிறது நம்ம என்ன கிலோமீட்டர் கொடுக்குறது, ட்ரிப்பு, டிபிஎம்எஸ் கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
ஓகே. ம், ஓகே. ம் ம் ம்
ரெண்டாவது கரண்ட் ட்ரிப்பு எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கலாம் அதில்.
ம், ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேவிகேஷன்ஸ்ண்ணே. ஸோ இது வந்து இந்த டிஸ்பிளேக்காக வந்துடும்.
ஓகே, சரி, right, okay okay ஓகே,
So mode, Android Auto CarPlay கொடுத்துட்றாங்க. ஸோ வாய்ஸ் அட்டன் பண்ணுறது, ஃபேவரட் கால்ஸ், இது எல்லாமே கொடுத்துட்றாங்க இதில்.
ஓ ஓகே, சூப்பர் தம்பி.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கியா கனெக்ட் ஆப்ஷன் சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இந்த கியா கனெக்ட் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துட்றாங்க.
ஓகே,
இதில் 2.1 சொல்லுவாங்க கியா கனெக்டோட.
ஆ ஆ
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ஓகே, ஆ
கியா கனெக்ட்ங்கிறது நீங்கள் ஃபோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஓ
வெஹிக்கிள் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, என்ன கிலோமீட்டர் கொடுக்குது, so எங்கே வரையும் நீங்கள் போயிட்டு இருக்கிற ஜிபிஎஸ் மாதிரி இதில் கனெக்ட் பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம் இதில்.
okay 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 okay
so ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ பேனரோமிக் சன்ரூஃப்மே இதில் கொடுத்துட்றாங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது. பேனசோனிக் ஓகே, நல்லா இருக்குது. ஓகே சரி வியூவர்ஸ் வாங்க, இப்போ நம்ம போய் ரியர்ஸில் பார்ப்போம். ரியரில் பார்ப்போமா? இங்கே வேற என்ன பார்க்க வேண்டியது நம்ம இங்கே? ஓகே, இங்கே வந்து வேறு எதுவும் இல்லை.
ரெண்டாவது நீங்கள் ஏர் பேக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் நீங்களே பண்ணிக்கலாம்.
ம் okay
எந்த side air bag open ஆகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் சுவிட்சஸும் உங்களுக்கு சைடில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறத நீங்கள் இங்கேயே பண்ணிக்கலாம். ஏன் போஸ் தானே மியூசிக் சிஸ்டம்லாம் போஸில் தான் கொடுத்துருக்காங்க.
சரி, மியூசிக் தான் போஸ் தானே அது? ம், போஸில் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
மொத்தம் 8 ஸ்பீக்கர் வந்துடும்.
8 ஸ்பீக்கரா உங்களுக்கு?
பேஸ் மாடலில் 6 ஸ்பீக்கர் வரும்.
ஓகே,
டாப் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஸ்பீக்கர் கொடுத்துட்றாங்க.
8 ஸ்பீக்கர் வந்துடுது உங்களுக்கு. ஓகே வியூவர்ஸ் வாங்க, இப்போ நம்ம வந்து செகண்ட் ரோ போவோம் நம்ம. ஏன்னா எப்பொழுதும் செகண்ட் ரோ தான் முக்கியம் நமக்கு இது. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்குது எனக்கு வந்து பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே, சீட்டை பொறுத்த கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. வாங்க செகண்ட் ரோ போய் பார்ப்போம் நம்ம.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ளைன் பண்ணிக்கலாண்ணே.
ஆ சீட்டு ரெகுலர் பண்ணிக்கலாம் இல்லை?
இதில் ரெக்ளைன் பண்ணி அப்படியே ரெக்ளைன் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ரெக்ளைன் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே, ரைட்.
நீங்கள் ரெக்ளைன் பண்ணுறப்ப உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நான் அப்படியே உட்கார்றேன் பாருங்க. நான் தான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருந்தேன். ஒன்று எனக்கு கம்ஃபர்ட்டாக உட்காந்துருந்தேன் நான். அதே போல் இங்கே உட்காந்துருக்கேன் பாருங்க. சரியா, எப்படி இருக்குது பாருங்க உங்களுக்கு. லெக் ரூம் ஓகேவா உங்களுக்கு? நல்லா இருக்கா? அதே மாதிரி ரெக்ளைன் நம்ம கூட ராங்கில் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ரெக்ளைன் பண்ணால் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சீட்லேயே கொடுத்துருக்காங்க.
ஓகே,
இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஓ ஆமாம் வியூவர்ஸ், இந்த பாருங்க தெரியுதா? இந்த சீட்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தேடா வேணாம்னு சொல்லிட்டு இங்கேயே கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க, நல்ல விஷயம் தான் இருக்குது.
ஸோ சன்ஷேடுமே கொடுத்துட்றாங்க.
ஆ சன்சைடு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ இங்கே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன மாதிரி நம்ம நிர்மமாரினா 2 பேர் தாராளமாக உட்காரலாம். இல்லை நான் கொஞ்சம் ஒல்லியாக இருப்போம் அப்படின்னாக்கா நீ ஒரு 3 பேர் தாராளமாக உட்காரலாம். ஓகேவா? ஓகே வியூவர்ஸ், இப்போ நாங்கள் 3 பேர் உட்காரோம் பாருங்க எப்படி இருக்குன்றது. வியூவர்ஸ் இப்போ 2 பேர் உட்காந்துருக்காங்க. இப்போ நிர்மல் தம்பி உட்கார போகிறாப்புல. வாங்க தம்பி உட்காருங்க. நம்ம டோரு லாக் பண்ணி விட்ருவோமா?
ம்.
இப்போ நாலாவது ஒருத்தர் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, அதனால் வந்து எங்களால் எடுக்க முடியல. ஓகே, நான் இப்போ லாக். ஓகே அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு?
எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை.
ஓகே,
எனக்கு உட்கார்றதுக்கு சௌகரியமாக இருக்குது.
சாரியம்மா இருக்கா? சரி, ஓகே. நான் உட்காந்துருக்கேன் பாருங்க, ஓகேவா?
நான்லாம் நல்லா பண்ணுறேன்.
நான் வந்து எனக்கு டிக்ளைம் பண்ணிட்டேன். நான் வந்து ஹெட்ரஸ் இருக்காங்க, 3 பேர் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நான் உட்காந்துருக்கேன் பாருங்க. நிர்மல் எப்படி இருக்கு உனக்கு?
நல்லா இருக்கேன். எனக்கு பழைய மாடலோட இந்த புது மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. நிறைய ஃபீச்சர்ஸ் அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க அதில்.
ஓகே, புரியுது. ஓகே.
ஸோ இதில் டிரைவர் சீட்டுக்கு தான் மிகப்பெரிய அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. ஹெட்ரெஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்வாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாம், அதில் பார்க்கல அது சரியா நான்.
அது ஸோ இது நல்ல கேர்வாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
இது ஓகேவா உனக்கு?
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ஓகேண்ணே. 3 பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காரலாமே, நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
உங்களுக்கு தாராளமாக உட்காரலாம் நீங்கள். ரைட், ஓகே. அது லாங் டிரைவ் போகலாமா நம்ம?
லாங் டிரைவ் போகலாம். ஹெட்ரெஸ்ட்டும் அதே மாதிரி 3 பேருக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க.
ஓகே.
பழசுல வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்டே கிடையாது.
ம்
டாப் மாடல் போனால் 2 ஹெட்ரெஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் 3 ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே, சரி. எனக்கு வந்து நான் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கேங்க. எனக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு நான் கம்ஃபர்ட்டாக இருக்கேன். எனக்கு ஒன்றும் நெருக்கலை இருக்கல. ஓகே, நான் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு இது. ஓகேவா? சரி, ரைட், ஓகே. ஓகே தம்பி, நிர்மல் தம்பி, எனக்கு வந்து எனக்கு இந்த வெஹிக்கிளுக்கு கொட்டேஷன் கொடுங்க எனக்கு நீங்கள்.
கண்டிப்பாக நான் கொட்டேஷன் கொடுத்துருவோம்.
ஓகே, கொட்டேஷன் கொடுங்க. அதே போல் இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நான் எவ்வளோ முன்பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள்.
ஓகே, கண்டிப்பாக.
சரியா? ஓகே ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கேட்ட மாதிரி தம்பி வந்து நிர்மல் வந்து கொட்டேஷன் போடுறதுன்னு இருக்காப்ல.
நம்ம நியூ செல்டாஸோட பெட்ரோலோட டாப் மாடல் ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா HTX A variant. So 1.5 petrol. So இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16,69,000 ரூபா வருது. ஸோ உங்களுக்கு ஆன்ரோட் போகிறப்ப 20,56,000 ரூபா வருங்க.
இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்கு உங்களுக்கு? ஆ ஓகே.
இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16,69,000 வருதுண்ணே.
ம் ஓ ம் ஓகே.
ஸோ 1% TCS 16,690.
சரி. ஓகே.
லைஃப் டேக்ஸு 18%ண்ணே.
ஓகே. ம் ஓகே.
3,04,420 ரூபா வரும்ண்ணே. இன்சூரன்ஸ் 65,000 வரும்.
ம் ஓகே.
ஃபாஸ்டேக் 600. ஓவராலாக போகிறப்ப 20,56,000 வரும்ண்ணே.
ஓகே.
ஸோ இதில் வாரண்டி 4th and 5th வந்து பார்த்தீங்கன்னா 23,877 வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ பேசிக் கிட்டு அக்சரிஸ்ண்ணே அது. இதில் பேசிக் கிட்டுங்கிறது அக்சரிஸு.
சரி. ம் ஓகே.
ஸோ இது கம்பெனிலேருந்து கொடுக்குறது.
ஓகே.
ஸோ இது 25,000 ரூபா போடுவோம். ஸோ இந்த அக்சரிஸ்லாம் நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க.
சரி, ஓகே. ஓகே.
ஆக்சுவல் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுறதுல என் வண்டிக்கு என்ன போட்டால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி போட போகிறது தானே அக்சரிஸு.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு தான் டீவியேஷன் கம்மியாகும்.
சரி, ரைட், ஓகே. ஓகே.
25,000 போடுறதாலும் போடலாம், இல்லை 10,000க்கும் போடலாம், இல்லை 25,000க்கு மேலேயும் நீங்கள் போடலாம்.
சரி, ஓகே.
ஆப்ஷன் உங்களோட தான். ஸோ அதை பொறுத்து போடுறப்ப உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் டீவியேஷன் வரும். ஆனால் இப்போ வந்து நியூ seltos வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ரோட் ஃபண்டிங் நிறைய பண்ணுவாங்கண்ணே. இப்போ வந்து கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஆன்ரோடில் 90% வரை லோன் கொடுத்துருவாங்க.
ஓகே. ஓகே.
இப்போ ப்ரைவேட் செக்டாரில் ஸோ இது மாதிரி நார்மல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ப்ரைவேட் ஃபினான்ஸில் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஷோரூமில் 80% வரையும் லோன் பண்ணி தருவாங்க. 80 to 85 வரையும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே நிர்மல், ரொம்ப நன்றி. ஓகேவா, நம்ம கொடேஷன் பார்த்துருப்பீங்க வியூஸ் நீங்கள்.
ஓகேண்ணே,
சரியா? அதே போல் எனக்கு வந்துட்டு அடுத்தது பேஸ் மாடல் வந்தோன்னு சொல்லுங்க எனக்கு. நீங்கள் நம்ம வியூஸ் கண்டிப்பாக அந்த வண்டி காட்டிடுவோம் நம்ம.
கண்டிப்பாண்ணே,
சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
அது ஹச்டி தானே உங்களுக்கு? HD base model HD இது உங்களுக்கு.
HDE base model.
அது வந்தோன்னே கண்டிப்பாக எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. அதுவும் பார்ப்போம் நம்ம. சரியா? ரொம்ப நன்றி நிர்மல்.
ஓகேண்ணே.
ஓகே, நான் நிர்மல் கான்டாக்ட் நம்பர் தரேன் உங்களுக்கு. நிர்மல் கான்டாக்ட் பண்ணிக்க. நீங்கள் தஞ்சாவூர் எந்தெந்த பார்க்குறீங்க சொல்ல அப்படிங்க?
நம்ம வந்து தஞ்சாவூர் கும்பகோணத்தில் ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஆ Okay.
So Thanjavur, Pattukkottai, Mannargudi.
ம் Okay.
So இங்கிட்டு நம்ம பார்ப்போம், இங்கிட்டு கந்தர்வக்கோட்டை, இதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
Okay ஓகே.
ஸோ இதே மாதிரி இப்போ கும்பகோணம் ஸ்டோரியில் நம்ம ஷோரூம் இருக்குது.
Okay.
Kumbakonam, Mayiladuthurai, Sirkazhi, Chidambaram.
Okay.
So இங்கிட்டு சவுத் ஜோன் ஃபுல்லாக நம்ம தானே இருக்கும்.
ஓகே. திருச்சி வரைக்கும் இருக்குது.
திருச்சி வரையும் நம்ம தானே. திருச்சி எங்கே கொடுத்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
திருச்சி தான். ஓகே. ஓல்டு டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் இவங்க தாங்க.
அதர்ஸ் ஆமாண்ணே.
சரியாங்க? ஓல்டு டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக இவங்க தான் உங்களுக்கு. ஓகே, யார் யாருக்கு seltos வேணுமோ அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. நீங்கள் seltos வந்து டெஸ்ட்டே கொடுப்பாப்புல உங்களுக்கு. கண்டிப்பாக நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாப்புல. கேஸ் வந்து உங்களுக்கு 2025 மாடல் இருக்கா உங்கள்கிட்ட?
2025 மாடலில் எங்கள்கிட்ட seltos இல்லை, ஓல்டு seltos அதுக்கு ஆஃபர் இருக்குண்ணே.
இல்லை, இல்லை, ஓல்டு seltos இருந்துச்சுனாக்கா எதுவும் ஆஃபர் இருக்கா? அதுவும் ஓகே,
அதுக்கு ஆஃபர் வந்துச்சுன்னா 1 லேக் வரை ஆஃபர் தராங்க.
1 லேக் ஆஃபர் இருக்குது உங்களுக்கு.
ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம புஷ் பண்ணி பார்க்கலாம், நம்ம Try பண்ணி பார்க்கலாண்ணே.
சரி, right, okay. Okay viewers, in case உங்களுக்கு வந்து அந்த ஓல்டு seltos வேணும், அது 2005 மாடல் வேணும் அப்படின்னாக்கா நான் நிர்மலா கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க. 1 லேக் ப்ளஸ் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறீங்க.
ப்ளஸ் இருக்குது.
சரி, ரைட், ஓகே.
என்ன வெஹிக்கிள்னு சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற வெஹிக்கிள் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கேட்குற வெஹிக்கிள் என்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதோட பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் மேனேஜ்மெண்ட்டில் கேட்டு பண்ணி தரேன் sir.
அங்கே வந்து பேசிருங்க அப்படியே. Okay, thank you Nirmal, thank you, thank you.
Thank you.
Okay viewers, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரியா? இதே போல் வேறு எந்த வெஹிக்கிள் பற்றி வீடியோ போடணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த வெஹிக்கிள் வீடியோ போடுவோம். அதுவே உங்களோட விடைபெறுவது உங்கள் பேட்ரிக்.